ப்பம் விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க இன்றைய தினம் திருநாவக்கரசரின் திருநா திருவானிக்கா தீர்த்தாண்டகம் ஒன்று காண்போம் எத்தாயிர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் ஏவல் நல்லான் சத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை தீ தீமூட்டிச் செல்ல நிற்பர் சித்தாய வேடத்தாய் நீடு பொன்னி காவுடைய செல்வா சித்தாய வேடத்தாய் நீடு பொன்னி காவுடைய செல்வா என்றன் நத்தா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அத்தா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டுங்கு கண்டு அங் கண்டபடி கண்டேன் கொண்டபடியின் என் செய்கேனே கண்டு அங்கு கொண்டபடி என் செய்கேனே